ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மோகினி ஏகாதசி விரதக்கதை பற்றி பார்க்கலாம். மோகினி ஏகாதசியின் பெருமைகளை பற்றி புராணத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. ஒரு முறை மகாராஜா யுதிஷ்டிரர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கேட்டார், ஓ ஜனார்தனா, மோகினி ஏகாதசியை கடைபிடிப்பது எப்படி? மேலும் இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பதால் கிடைக்கும் பலன்கள் என்ன? இவற்றை பற்றி எனக்கு விரிவாக கூறுங்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பதிலளித்தார், ஓ தர்மத்தின் மகனே, ஒரு முறை வசிஷ்ட முனிவர் பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரனிடம் கூறிய கதையை மிகவும் கவனமாக கேளென்றார். நீண்ட காலத்திற்கு முன் ஒரு முறை பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரர் வசிஷ்ட முனிவரிடம் கேட்டார், ஓ மரியாதைக்குரிய முனிவரே, நான் ஜனகராஜரின் மகளான சீதையை விட்டு பிரிந்திருப்பதால் மிகவும் மன வருத்தத்துடன் இருக்கிறேன். தயவு செய்து ஒருவரின் எல்லா பாவ விளைவுகளையும் மன வருத்தத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு விரதத்தை பற்றி எனக்கு கூறுங்கள் என்றார். ராமச்சந்திரரின் ஆன்மீக குருவான வசிஷ்டர் கூறினார், எனது அன்பு ராமா, உன்னுடைய புத்தி கூர்மை நம்பிக்கையுடன் கலந்திருக்கின்றது. உன்னுடைய கேள்வி எல்லா மனித சமுதாயத்திற்கும் பயனுள்ளது. உன்னுடைய மங்களகரமான திவ்ய நாமங்களை ஜபிப்பதாலேயே ஒருவர் தூய்மையடைந்து எல்லா மங்களத்தையும் அடைய தகுதி பெறுகிறார். இருந்தும் சாதாரண மக்களின் நலனுக்காக நான் ஒரு சிறந்த விரதத்தை பற்றி உனக்கு கூறுகிறேன் என்றார். மோகினி ஏகாதசி இது மிகவும் மங்களகரமானது. இந்த ஏகாதசியை கடைபிடித்தால் ஒருவருடைய பாவ விளைவுகள், ஜட துன்பங்கள் மற்றும் மாயையின் பிடியிலிருந்து விடுபடுகின்றனர். இப்பொழுது நான் விளக்கும் இந்த ஏகாதசியின் மிக உன்னதமான தலைப்பை பற்றி கவனமாக கேள். புண்ணிய தீர்த்தமான சரஸ்வதி நதிக்கரையில் அழகிய நகரமான பத்ராவதியை தியூதிமான் என்ற அரசன் ஆட்சி செய்து வந்தான். ஓ பகவான் ராமா, இந்த அரசன் சந்திர வம்சத்தில் பிறந்தவன் மற்றும் அவன் பணிவுடன் நேர்மையும் உடையவன். அவன் சிறந்த மற்றும் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் பக்தன். தனபாலா என்பவரும் அந்த நகரத்தில் வாழ்ந்து வந்தார். அவர் தொழில் தர்மத்தில் ஒரு வைசியர். சாதாரண மக்களின் நலனுக்காக இந்த பக்தர் அதிக தர்மசாலைகள், பள்ளிகள், பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் கோவில்கள், இலவச மருத்துவமனை, அகண்ட சாலைகள் மற்றும் சந்தைகளை கட்டினார். அவர் நீரும் உணவும் அளிக்க ஏற்பாடுகள் செய்தார். அவர் குளிர்ந்த குடிநீருக்காக கிணறுகளையும் குளங்களையும் தோண்டினார். பூக்களுக்கும் பழங்களுக்கும் தோட்டம் அமைத்தார். இதுபோன்று அவர் அவருடைய செல்வத்தை மக்களின் நலனுக்காக சரியான முறையில் பயன்படுத்தி அவருடைய பெயரின் உண்மையான அர்த்தத்தை நிலைநாட்டினார்.
இவர் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் உன்னதமான பக்தர். எப்பொழுதும் அமைதியாய் மற்றவர்களுக்கு உதவி செய்து பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் சேவையில் ஈடுபட்டு வந்த இவருக்கு 5 புதல்வர்கள் இருந்தனர். அவருடைய மகன்களில் ஒருவன் திருஷ்டபுத்தி, மிகவும் பாவப்பட்டவன். அவன் மிகவும் தாழ்ந்தவர்கள் மற்றும் தீயவர்களுடன் பழகி பெண்ணுடன் அக்கிரம சம்பந்தம் வைத்திருந்தான். அவன் சூதாடுவதிலும் மது அருந்துவதிலும் சந்தோஷப்பட்டான். மேலும் அவன் மற்ற உயிர்களை கொல்வதிலும் துன்புறுத்துவதிலும் மகிழ்ச்சி அடைந்தான். இது போன்று அவன் மிக பாவகரமான செயல்களில் ஈடுபட்டான். விரைவில் அவன் மிக உன்னத, அதாவது தந்தையின் குரூரமான மகனாக மாறி குடும்பத்திற்கு அவப்பெயராக விளங்கினான். அவன் ஒருபோதும் தேவர்களுக்கும் விருந்தாளிகளுக்கும் மூதாதையர்களுக்கும் பிராமணர்களுக்கும் மரியாதை செலுத்தியதே இல்லை. எப்போதும் பாவ காரியங்களை செய்ய நினைத்து கொண்டு மிக தாழ்ந்த வாழ்வை வாழ்ந்து வந்தான். இந்த பாவப்பட்ட திருஷ்டபுத்தி தன் தந்தையின் செல்வங்களை தேவையற்ற செயல்களில் செலவழித்தான். எப்போதும் பாவப்பட்ட உணவை உட்கொண்டு மது அருந்துவது ஆகிய காரியங்களில் ஈடுபட்டான். ஒரு நாள் தன் மகன் ஒரு விபச்சாரியின் மேல் கையை போட்டுக்கொண்டு பொது இடத்தில் வெட்கம் இல்லாமல் போய்க் கொண்டிருந்ததை பார்த்து அவரது தந்தையான தனபாலன் மிகவும் வருத்தமடைந்தார். அதே நாள் அவனுடைய மகனை வீட்டை விட்டு வெளியேற்றினார். அதன் பிறகு அந்த துஷ்டபுத்தி தன் தந்தை, தாய், சகோதரர்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் பாசத்தை இழந்தான். அவன் சாதி சமுதாயத்திலும் உன்னத சமுதாயத்திலும் தாழ்த்தப்பட்டு அனைவரும் வெறுப்பவனாய் மாறிப்போனான். தன் தந்தையின் வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு திருஷ்டபுத்தி தன் சொந்த ஆடைகளையும் ஆபரணங்களையும் விற்று தன் பாவ காரியங்களை தொடர்ந்தான். விரைவில் அதுவும் முடிவுக்கு வந்தது. அனைத்தும் தீர்ந்து போயிற்று. சரியான உணவு உண்ணாததால் அவன் உடல் மெலிந்து சோர்ந்து காணப்பட்டான். அவன் ஏழையானதை அறிந்து அவனது நெருங்கிய நண்பர்கள் அவனை விட்டு விலகிவிட்டனர். அவனை பலவாறு பழித்தனர். இப்போது திருஷ்டபுத்தி மிகவும் வெறுப்படைந்தான். அவனிடம் உணவோ பணமோ இல்லை. அவன் பசியால் மிகவும் சோர்ந்து போனான். அதனால் அவன் தனக்குத்தானே, நான் இப்போது என்ன செய்வது, எங்கு செல்வது, எதனால் நான் பிழைக்க முடியும் என்று கேட்டுக்கொண்டான். இவ்வாறு கூறிக்கொண்ட பிறகு அவன் தான் பிழைப்பதற்கு திருடுவதை தவிர வேறு வழியில்லை என நினைத்தான். திருட வேண்டும் என்ற எண்ணத்துடன் அவன் ஊர் முழுவதும் திரிந்தான். சில சமயங்களில் அரசரின் காவலாளிகள் அவனை கைது செய்வார்கள். அவருடைய தந்தையின் செல்வாக்கால் அவன் வெளியே வந்து விடுவான். இவ்வாறாக பல முறை கைது செய்யப்பட்டு விடுதலை அடைந்தான். அவன் மீண்டும் ஒரு முறை ஒரு பெரிய திருட்டிற்காக கைது செய்யப்பட்டான். அவன் அரசரிடம் அழைத்துச் செல்லப்பட்டு கடும் தண்டனைக்கு ஆளானான். அரசர் கூறினார், ஓ பாவப்பட்ட மூடனே, இனிமே நீ உன் பாவ காரியங்களால் இந்த ராஜ்யத்தில் இருக்க முடியாது. நான் இப்போதே உன்னை விடுவிக்கிறேன். ஆனால் நீ இந்த ராஜ்யத்தை விட்டு வேறு எங்காவது செல் என்று உத்தரவிட்டார். திருஷ்டபுத்தி மீண்டும் தண்டனைக்குள்ளாவதற்கு பயந்து ராஜ்யத்தை விட்டு வெளியேறினான். அவன் நெடும் தூரம் சென்று ஓர் அடர்ந்த காட்டிற்குள் சென்று விட்டான். அந்த காட்டிலும் அவன் பசியாலும் தாகத்தாலும் வாடினான். அதன் பின் அவன் மிருகங்களையும் பறவைகளையும் கொன்று அவற்றின் மாமிசத்தை அப்படியே உண்டான். இவ்வாறாக அவன் காட்டில் பல வருடங்கள் ஒரு வேடனைப் போல் கையில் வில்லும் அம்பும் வைத்துக்கொண்டு மிருகங்களை கொன்று பாவகாரியங்களில் ஈடுபட்டு வந்தான். திருஷ்டபுத்தி எப்போதும் புரியாதவனாய் பேசப்பட்டு வாழ்ந்து வந்தான். ஆனால் ஒரு நாள் தன்னுடைய முந்தைய புண்ணிய செயல்களால் அவன் பெரும் முனிவரான கௌண்டின்ய முனிவரின் ஆசிரமத்திற்கு காட்டை சுற்றி பார்க்கும் பொழுது வந்து சேர்ந்தான். முனிவர் கௌண்டின்யர் கங்கையில் நீராடிவிட்டு ஆசிரமத்திற்கு வந்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் மன வருத்தத்துடன் பாவங்கள் செய்த இந்த திருஷ்டபுத்தி முனிவரின் ஆடையிலிருந்து தெளித்து வந்த ஒரு துளி நீரை தொட்டான். உடனே அவன் தன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபட்டான். அவன் உடனடியாக தன் கைகளை கட்டி மரியாதையுடன் கௌண்டன்ய முனிவரிடம் கேட்டான், ஓ சிறந்த முனிவரே, நான் மிகவும் பாவப்பட்ட மனிதன். நான் செய்யாத பாவமே கிடையாது. இப்போது என்னை போன்ற மனிதர்கள் எளிமையாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த விரதத்தை பற்றி கூறுங்கள். நான் கணக்கில்லாத பாவச் செயல்கள் செய்திருப்பதால் என் வீடு, செல்வம், உறவினர்கள் மற்றும் நண்பர்களை இழந்துள்ளேன். நான் அறியாமை கடலில் மூழ்கியுள்ளேன் என்றான். திருஷ்டபுத்தியின் இந்த வாக்கியங்களை கேட்ட பிறகு அவனது துன்பத்தை பார்த்து கௌண்டின்யர் வருத்தமடைந்தார். நான் எனக்கு மிக குறைந்த நேரத்தில் உனது பாவங்களை அழிக்கக்கூடிய ஒரு வழிமுறையை கூறுகிறேன். இதை கவனமாக கேளென்றார். மோகினி ஏகாதசி என்று ஒரு விரதம் இருக்கிறது. பெரும் மலையளவுள்ள பல பிறவிகளின் பாவங்களை கூட அழிக்கக்கூடியது அந்த மோகினி ஏகாதசி. அதனால் நீ நம்பிக்கையுடன் இந்த ஏகாதசியை அனுஷ்டிக்க வேண்டும். முனிவரிடமிருந்து இந்த வார்த்தைகளை கேட்ட திருஷ்டபுத்தி மிகவும் மகிழ்ச்சி அடைந்து முனிவர் கூறிய விதிமுறைகள் படி ஏகாதசியை கடைபிடித்தான். ஓ அரசர்களில் சிறந்தோனே, இந்த மோகினி ஏகாதசியை அனுஷ்டித்ததால் மிகவும் பாவப்பட்ட திருஷ்டபுத்தி எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபட்டு ஒரு திவ்ய உடலை பெற்று கருடனின் மேல் அமர்ந்து ஸ்ரீ விஷ்ணுவின் லோகத்திற்கு சென்றான். ஓ ஸ்ரீ ராமச்சந்திரா, இந்த விரதம் ஒருவரை எல்லா விதமான மாயையிலிருந்தும் அறியாமை என்னும் இருளிலிருந்தும் விடுவிக்கின்றது. புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவதாலும் தானமளிப்பதாலும் யாகங்கள் செய்வதாலும் வரும் புண்ணியம் இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பதால் வரும் பலனிற்கு ஈடாகாது என்று கூறினார். இவ்விரத மகாத்மிய கதையை கேட்பவரும் படிப்பவரும் 1000 பசுவை, அதாவது கோதானம் செய்த புண்ணியத்திற்கு இணையான புண்ணியத்தை பெறுவர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.